ஒரு காலத்தில் அடர்ந்த காட்டுக்குள் ஒரு விசித்திரமான குட்டி பூனை வாழ்ந்து வந்தது. அதன் பெயர் மின்னி. மின்னிக்கு மற்ற பூனைகளைப் போல் எலிகளை பிடிப்பதிலோ மரங்களில் ஏறுவதிலோ ஆர்வமில்லை. அதற்கு விண்வெளியைப் பற்றி தெரிந்து கொள்வதில்தான் அதிக ஆர்வம் இருந்தது. அவள் ஒவ்வொரு இரவும் வானத்தை பார்த்து நட்சத்திரங்களைப் பற்றி கனவு கண்டாள். ஒரு நாள் மின்னி ஒரு பழைய நூலகத்தை கண்டுபிடித்தது. அங்கு விண்வெளி பயணங்களைப் பற்றிய பல புத்தகங்கள் இருந்தன.
Kurde.
மின்னிக்கு படிக்க தெரியாது. ஆனால் அவள் படங்களை பார்த்து வானத்தில் உள்ள நட்சத்திரங்கள், கிரகங்கள் மற்றும் விண்கலங்களைப் பற்றி கற்பனை செய்தாள். ஒரு படத்தை பார்த்தபோது ஒரு விண்கலம் நிலவுக்கு செல்வதை பார்த்தாள். மின்னிக்கு எப்படியாவது நிலவுக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. மின்னி தனது கனவைப் பற்றி தனது நண்பர்களிடம் சொன்னாள். அவர்கள் எல்லோரும் அவளை கேலி செய்தனர். பூனைகள் எப்படி நிலவுக்கு செல்ல முடியும் என்று கேட்டனர். ஆனால் மின்னி மனம் தளரவில்லை. அவள் எப்படியாவது ஒரு ராக்கெட்டை கட்ட வேண்டும் என்று தீர்மானித்தாள். பழைய பொருட்கள், உலோகத் துண்டுகள் மற்றும் சில கருவிகளை பயன்படுத்தி ஒரு சிறிய ராக்கெட்டை கட்டினாள். ஒரு தெளிவான இரவு மின்னி தனது ராக்கெட்டுடன் ஒரு உயரமான மலைக்குச் சென்றாள். அவள் ராக்கெட்டுக்குள் ஏறி பட்டனை அழுத்தினாள். ஒரு பெரிய சத்தத்துடன் ராக்கெட் வானத்தை நோக்கி பறந்தது. மின்னி நிலவுக்கு போய்ச் சேர்ந்தாள். அது ஒரு அற்புதமான அனுபவம். நிலவில் நடந்த நட்சத்திரங்களை பார்த்தாள். அவளுடைய கனவு நனவானது. மின்னி மீண்டும் பூமிக்கு திரும்பியதும் அவளுடைய நண்பர்கள் அவளை நம்பவில்லை. ஆனால் அவள் தனது நிலவு பயணத்தைப் பற்றிய கதையை சொன்னபோது அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள்.